ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சேமியா எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் சேமியா கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுமே முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு சிக்கன் பொரிக்க பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதையும் ஒரு தனி பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுமே கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு ஜீரகம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொடமிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கேரட்டு பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க அரைச்சி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா தண்ணி, உப்பு, சிக்கன் பொரிக்க பொடி சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரையும் அது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமாட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த சேமியாவையும் அது கூட ஆட் பண்ணிப்போம். சேமியா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சேமியா குக் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகாது. ரெண்டு டூ மினிட்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுடுங்க. அப்புறமா ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா குக் ஆகிருக்கும். அது கூடவே நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த முட்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து சேமியா வீட்டில் சாப்பிட பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.